ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை KK நகர்ல அருள்மலர் ஸ்கூல் பக்கத்தில் ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன்ஸ். அதாவது நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை நான் ஒர்க்கிங் விமனாக இருக்கேன், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், 18 வயசுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இலவச பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் இலவச மெட்டீரியல் அவங்க கிட்ட நீங்கள் வாங்குற மிஷினுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எம்ப்ராய்டரி மிஷின்ஸ் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மூலியமா நீங்கள் வந்து ஒரு குறைந்த இதுலேயே வந்து முதலீட்லேயே வந்து ஒரு நல்ல லாபம் வந்து ஈட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் இலவச ட்ரைனிங், 1 வீக் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் ஸ்பெஷல் கிஃப்ட் தீபாவளிக்கு கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், இல்லை இதை பற்றி எதுவுமே தெரிலனாலும் ஒரு சூப்பரான இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டீட்டெயிலாக வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். டிஸ்பிளேலையும் நம்பர் வரும். ஸோ இவங்களுக்கு ஒரு 4 பிரான்ச்சஸ் இருக்குது. அது எல்லாமே டீட்டெயிலாக வந்து வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வரப்போறா, துள்ளி வரப்போறா.
இப்போ ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன் எப்படி போகலான்னு பார்த்துடலாம். இது KK நகர் ரோடு. KK நகர் ரோட்டில் அருள்மலர் ஸ்கூல் இருக்கும். அருள்மலர் ஸ்கூலுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா மாநகரி 5வது தெருன்னு இந்த போர்டு இருக்கும். நைனாஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா டீ பெஞ்சுன்னு ஒரு ஷாப் இருக்கும். ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு சந்து இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இதில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க பில்டிங்கில் தான் உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன்ஸ் இருக்குது. இது வந்து மதுரை பிரான்ச். இவங்களுக்கு வேறு பிரான்ச்சஸும் இருக்குது. சப்போஸ் இந்த வீடியோ அந்த ஊருக்கு பக்கத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த ஊரில் இருக்க பிரான்ச் கூட நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஸோ இங்கே எம்ப்ராய்டரி மிஷின் டெமோ வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துக்கலாம். மெட்டீரியல்ஸ் வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ அதெல்லாமே இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெஷினில் என்னென்ன ஃப்ரீ கிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னும் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் இருக்கீங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, இல்லை ஒரு இன்கம் எனக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக எல்லாமே பார்க்கலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், நான் நல்லா இருக்கேன் மேம்.
ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ட்ரிபிள் ஆர் கம்பெனியில் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
Okay ma'am. So machine வந்து ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன். இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பெங்களூரில் இருக்குது.
ஓகே.
ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா ஜஸ்ட்டு த்ரெட் ஒர்க் மட்டும் பண்ண போகிறோம். ஸோ த்ரெட் ஒர்க் பண்ணிக்கலாம், ஜெரி ஒர்க் பண்ணிக்கலாம், மிரர் ஒர்க்கும் நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ராசஸ் என்ன அப்படின்னா நாலே ஸ்டெப்பில் மிஷின் ரன் ஆக போகுது. நார்மலாக ஒரு மிஷின் ஒரு டிசைன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் உட்காந்து நம்ம அதை ப்ளேஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே 3 டேஸ்லேருந்து 7 டேஸ் வரைக்கும் டைமிங்கிறது எடுக்கும். ஆனால் ஜஸ்ட் இந்த மிஷினில் 2 ஹவர்ஸில் நம்ம ரன் பண்ணுற டிசைன்ஸும் இருக்குது. 2 ஹவர்ஸ்லேருந்து 5 ஹவர்ஸ் வரைக்கும் ரன் பண்ணுற டிசைன்ஸும் இருக்குது.
ஸோ வீட்டில் ஒரு வேலை பார்த்துட்டே நம்ம வந்து இதை ஆன் பண்ணி விட்டால் போதும்.
ஆன் பண்ணி விட்டால் போதும்.
ஓகே மேம், இப்போ இது என்ன மாதிரி பர்சன்ஸ்லாம் வந்து இது யூஸ் பண்ணலாம், நீங்கள் என்ன மாதிரி ட்ரைனிங்ஸ் கொடுக்குறீங்க, இந்த மிஷின் வாங்குறதுக்கு என்ன ப்ராசஸ், அதெல்லாம் சொல்லலாமா?
ஓகே, ஸோ மிஷின் வந்து எல்லாரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ எங்களுக்கு செகண்ட் இன்கம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இந்த மிஷின் எடுத்துக்கலாம். இல்லை நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும், வீட்டில் இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்கம்ன்றது இப்போ எல்லா உமன்ஸுக்குமே தேவை அப்படின்றவங்களுக்கு நார்மலாக இங்கே வீட்டில் இருந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மிஷின் எடுத்துக்கலாம்.
ஸோ வெளியே போய் என்னால் ஒர்க் பண்ண முடியாதுன்றவங்களுக்கு. ஓகே, உங்கள் கம்பெனி நேம் என்ன? ஸோ உங்கள் கம்பெனியோட பிரான்ச்சஸ் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்குது?
ஓகே, ஸோ மிஷினோட கம்பெனியோட நேம் வந்து ட்ரிபிள் ஆர் எம்ப்ரோ சொல்யூஷன். ஸோ பிரான்ச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், சேலம், மதுரை, மொத்தம் 4 பிரான்ச்சஸ் கிட்ட இருக்கு.
4 பிரான்ச்சஸ் இருக்குது. ஓகே மேம், இப்போ மெஷின் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ராசஸ்?
ஸோ மிஷின் வாங்குறதுக்கு ஜஸ்ட் நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். உங்களுக்கு நியர்பை எந்த பிரான்ச் இருக்கோ, நீங்கள் சேலத்தில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, மதுரையில் இருந்தாலும் சரி, இல்லை மதுரைக்கு சுற்றி இருக்கிற பிளேசஸில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நியர்பை எங்கே இருக்கோ அங்கே போய் நேரில் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு மிஷின் உங்களுக்கு டெமோ பாருங்கள். டெமோ பார்த்து உங்களுக்கு ஓகே கிளியராக இருக்குது, நாங்கள் எடுக்கணும்னு ஐடியா இருக்குன்னா நீங்கள் ஜஸ்ட்டு புக்கிங் பேமெண்ட் மட்டும் பண்ணால் போதும். புக்கிங் அமௌண்ட் மினிமம் 10,000 மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும்.
ஸோ அவங்க வந்து இங்கே டெமோலாம் பார்த்து சாட்டிஸ்ஃபைடு ஆன பிறகு பே பண்ணால் போதும்.
ஆமாம், பே பண்ணால் போதும்.
அதுவும் அட்வான்ஸ் வந்து 10,000 தான்.
10,000 தான் பே பண்ணால் போதும். பேலன்ஸ் Amount நீங்கள் மிஷின் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் டெக்னீஷியன் கையில் இல்லை எங்கள் கம்பெனி சைட்லேருந்து நீங்கள் பே பண்ணால் கொடுத்தா போதும், கொடுத்தா போதும்.
Okay ma'am. ஸோ மெஷின் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுத்தா போதும். ஓகே மேம், இப்போ இதில் என்ன மாதிரியெல்லாம் எம்ப்ராய்டரி பண்ணலாம், இதுக்கு என்ன கிட்லாம் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
ஸோ எம்ப்ராய்டிங் எல்லா த்ரெட் ஒர்க்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் தான் இல்லை, நாங்கள் எங்கள் சைட்லேருந்து 3500 டிசைன்ஸ் கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, 3500 கொடுக்குறீங்க.
3500 டிசைன்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அது போக கஸ்டமர் கேட்குறாங்க சாரியில் இருக்கிறதே எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேரும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே Okay ma'am.
நம்ம ட்ரிபிள் ஆர் வந்து 10 இயர்ஸாக ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பெங்களூர் அண்ட் ஹைதராபாத்தில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன ப்ராசஸ்னாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட் என்கொயரி மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நியர்பை எந்த பிரான்ச்சஸ்னாலும் சரி, அது பெங்களூரில் இருந்தாலும் சரி, நீங்கள் பெங்களூரில் கூட மிஷின் விசிட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் எந்த சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ அது காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ மதுரையில் நீங்கள் எங்கே மேம் இருக்கீங்க?
மதுரை கரெக்டாக எக்ஸாக்டாக கேகே நகரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. KK Nagar nearby Arulmalai school கிட்ட வந்துட்டு நீங்கள் கால் பண்ணால் கூட நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம்.
கால் பண்ணால். ஓகே மேம், இப்போ இந்த மெஷின் வாங்குறாங்க, இந்த மெஷின் கூட என்னெல்லாம் ஃப்ரீ கிட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ஃப்ரீ கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஸ் த்ரெட்டில் 12 கலர்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே.
எனி 12 கலர்ஸ் வரும், 12 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும்.
ஸோ இதுதான் இல்லை, Any 12 colours.
Any 12 colours வரும்.
Okay
ஸோ ஜெரியில் 2 ஜெரி கொடுப்பாங்க.
okay.
இது bobbin thread. So bobbin thread ஒரு பீஸ் கொடுப்பாங்க. இது பாபின் வைண்டிங் மிஷின். ஸோ அடியில் பாபின் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வைண்டிங் பண்ணுறதுக்கு தனி மிஷின் கொடுத்துருவாங்க.
Winding பண்ணுறதுக்கு.
ஸோ இது லோகோ ஃப்ரேம் செட்டு. ஸோ கேபுக்கு பேக்குக்கு லோகோஸ் போடணும்னா இதில் தான் நீங்கள் ஃபிட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அது போக நான் சொன்ன மாதிரி இதில் 3500 டிசைன்ஸ் கொடுக்குறாங்களே, ஸோ அதுக்கான செப்பரேட்டாக டிசைன் ஆல்பமும் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஓ, இதுவும் தனியாக கொடுத்துருவீங்க.
ஸோ இது மினிமம் 2லேருந்து 7 வரைக்கும் வரும். உங்களுக்கு எத்தனை பிட்ஸ் வேணாலும் வரலாம்.
எல்லா தீமுமே இருக்கும்.
ஆமாம். ஸோ இதை நீங்கள் காமிச்சு கஸ்டமர்ஸ்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம்.
ஓகே.
காட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரிலாம் நாங்கள் தீம்ஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காமிச்சு காட்டிக்கலாம் கஸ்டமர்ஸ்கிட்ட.
ஓ, பேசிக் டிசைன்லேருந்து எல்லா டிசைன்ஸுமே பண்ணுறீங்க.
எல்லா டிசைனும் இருக்கும். ஸோ இதில் இருக்க நம்பர்ஸ் எல்லாமே இந்த பென்ட்ரைவில் இருக்கும்.
ஓ, பென்ட்ரைவ்லேயும் கொடுத்துறீங்க.
பென்ட்ரைவ்லேயும் இருக்கும்.
அது ரெண்டுமே இருக்குது.
Okay, hard copy soft copy ரெண்டுமே தந்துடுறீங்க. சூப்பர்.
ஸோ அடுத்து இந்த மாதிரி மிரர் ஷீட்டும் கொடுத்துருவோம். ஸோ இதில் நீங்கள் மிரர் ஒர்க்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது போக டூல்ஸ் பாக்ஸ் கிட்டு வரும். ஸோ கரண்ட் போச்சு அப்படின்னா அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட இருந்து ஒரு இஷ்யூ இருந்துச்சு.
ஓகே,
ஸோ அதை பேக்கப் பண்ணுறதுக்காண்டி யூபிஎஸ் பேட்டரி கொடுக்குறாங்க.
சரி. ஓ, யூபிஎஸ் பேட்டரியும் நீங்களே ப்ரொவைட் பண்ணிடுறீங்க.
யூபிஎஸ் பேட்டரியும் கொடுத்துருவோம். ஸோ இது போக டூல்ஸ் பாக்ஸ் கிட்டு ஃப்ரீயாக வரும்.
ஓகே
ஸோ டேரெக்டாக மிஷின் ஃப்ரீ டெலிவரி தான்.
ஓகே,
உங்கள் பிளேஸ்லேயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம், ட்ரைனிங்கும் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
ஓகே
உங்கள் பிளேஸில் 2 டேஸ் ட்ரைனிங் கம்பல்சரி இருக்கும்.
ஓகே
இங்கே நியர்பை நீங்கள் இருக்கிற பிரான்ச்சஸில் 7 டேஸ் வரைக்கும் ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.
ஓகே மேம். இப்போ ஒரு டவுட் எனக்கு. இப்போ நான் டெமோ கிளாஸ் வரேன், எனக்கு சாட்டிஸ்ஃபைடு. இப்போ ஃபர்தராக அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணணும்?
நீங்கள் ட்ரைனிங் கம்பல் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்சிருச்சு ஓவரால். ஸோ ஆமாம், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மினிமம் புக்கிங் பண்ணாதான் மினிமம் 10,000 பே பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ நான் அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பே பண்ணணும். ஓகே, டெமோக்கு அப்புறம் வந்து பே
பேலன்ஸை வந்து மிஷின் டெலிவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கணும்.
ஓகே, ட்ரைனிங்லாம் எடுத்த பிறகு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மெஷின் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பே பண்ணால் போதும்.
பே பண்ணால் போதும்.
ஓகே, இப்போ இந்த ட்ரைனிங் வந்து எப்படி மேம் இருக்கும் ஷெட்யூல்ஸ்?
10:30 to evening 6 o'clock வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும்.
1 வீக் இருக்கும்.
Office timing 10:30 to 6 o'clock.
Okay ma'am.
1 week உங்களுக்கு ட்ரைனிங்கிறது இருக்கும். அந்த டைமிங்கில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த டைமிங் தான் வரணுமா, இந்த டைமிங் தான் போகணுமா அப்படிலாம் இல்லை.
ஓகே, எனக்கு ஃப்ரீ ஒரு 2-3 ஹவர்ஸ் இருக்குன்னா வந்து கற்றுட்டு போகலாம்.
இருந்துக்கலாம், கற்றுக்கலாம்.
ஓகே மேம். இப்போ வந்து 2 டேஸ் வந்து உங்கள் பிளேஸில் இருக்கும்னு சொன்னீங்க. அது எப்போ மேம் மெஷின் ஃபிட் பண்ணதுக்கப்புறம்?
ஆமாம், மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கு டெக்னீஷியன் வருவாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி ஆகும். டெலிவரி ஆனதுக்கப்புறம் டெக்னீஷியன் வருவாங்க.
ஓகே
அவங்க ஃபிட் பண்ணிவிட்டு உங்கள் மிஷினில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அது ஒரு 2 டேஸ் கம்பல்சரி இருக்கும்.
okay ma'am. ஓகே, இப்போ நிறைய இடத்துல வந்து இந்த மெஷின்ஸாக இருக்கட்டும், ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், நம்மளுக்கு வந்து வாங்குறது ஈஸி. பட் அந்த சர்வீஸுன்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இடத்துல லேகிங் ஆகுது.
கம்பல்சரி.
அது கஸ்டமருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அடுத்து மெட்டீரியல் எங்கே சோர்ஸ் பண்ணணும்னு தெரில. ஆசைப்பட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிடுறாங்க. பட் ஃபர்தராக அவங்களுக்கு எப்படி போகணும்னு தெரில. அதுக்கு எப்படி மேம் கைட் பண்ணுறீங்க?
ஸோ மிஷின் டெலிவரி வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு சர்வீஸ்ன்றது நம்ம சைடு அதிகமாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் அதிகமாக ட்ரிபிள் ஆரில் மூவ் ஆகுது.
ஓகே. ஓ, சர்வீஸ் நல்லா ப்ரொவைட் பண்ணுறீங்க.
சர்வீஸ் நல்லா இருக்கா? ஆமாம்.
ஓகே
ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, எங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஸோ சர்வீஸ் நம்ம சைட்லேருந்து சூப்பராக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மொத்தமாக 4 டெக்னீஷியன் இருக்காங்க. எப்பயுமே ரவுண்ட்ஸில் தான் இருப்பாங்க.
ஓகே,
ஃபஸ்ட்டு சின்ன ப்ராப்ளம்னா வீடியோ கால் பண்ணுவாங்க. 24/7 எப்போ வேணாலும் நீங்கள் அப்படின்றத நீங்கள் வீடியோ கால் பண்ணுங்கள்.
என்ன ப்ராப்ளம் அங்கே இருக்குன்றது தெரிஞ்சுக்க.
உங்களுக்கு டவுட் வரும் கம்பல்சரி. கஸ்டமர்ஸ் எடுத்தாங்கன்னா டவுட்டுன்றது வரும். ஸோ கால் பண்ணுங்கள். சின்ன சின்ன ப்ராப்ளமாக ஷார்ட் அவுட் பண்ணுவாங்க. இல்லை கம்பல்சரி டெக்னீஷியன் வரணும் அப்படின்னா மினிமம் 2 டேஸ் மட்டும் டைமிங் எடுத்துக்கிடுவாங்க. டைரெக்டாக உங்கள் பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த ஃப்ரீ சர்வீஸ் எவ்வளோ மந்த்ஸா, இயர்ஸா?
இல்லை, 1 இயருக்கு உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
வாரண்டியும் 1 இயருக்கு இருக்குது.
வாரண்டி 1 இயர் கொடுத்துட்ருக்கீங்க.
1 இயருக்கு இருக்குது.
ஓகே மேம். நம்ம வந்தோடனே தீபாவளிக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நம்ம வியூவர்ஸ்க்காக. அது என்ன சர்ப்ரைஸ் மேம்?
ஸோ என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, இப்போ மிஷின் புக்கிங் பண்ணுற எல்லாருக்குமே ஸ்டிச்சிங் மிஷின் ஃப்ரீயாக தராங்க.
Stitching machine.
ஆமாம், ஸ்டிச்சிங் மிஷின் ஃப்ரீயாக தராங்க.
Oh super.
அது பவர் மிஷின் தான். ஸோ அது ஃப்ரீயாக வரும். அது போக 1 இயர் வாரண்டியை 2 இயர்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆமாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணி தரீங்க. அப்போ ஃப்ரீ மிஷின் வாங்கிக்கலாம், ஃப்ரீ கிட் வாங்கிக்கலாம். மிஷின் வந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குது, என்னென்ன மாதிரி மிஷின்ஸ் வச்சுருக்கீங்க?
ஸ்டார்ட். ஓகே, மிஷின் மாடல் மொத்தம் 4 இருக்குது.
ஓகே
இது 20க்கு 32 ஃப்ரேம் சைஸு. இதுக்கு அடுத்து 20க்கு 48 இருக்குது.
ஓகே, இதான் ஸ்டார்டிங்.
ஆமாம், இதுதான் ஸ்டார்டிங்.
பேசிக் பழகணும்னு நினைக்கிறவங்க இது வாங்கிக்கலாம்.
ஆமாம், இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணுறோம், இப்போ தான் டெய்லர் ஷாப்லேருந்து நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகுறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மிஷினே எடுத்துக்கலாம்.
ஓகே,
20க்கு 32வே போதும். இதுக்கு அடுத்த மாடல் தான் 20க்கு 48 வரும். அது ஃப்ரேம் சைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். அது மோஸ்ட்லி இந்த பொட்டிக் வச்சுருக்கவங்களுக்கு அதிகமாக யூஸ் ஆகும்.
அந்த மாதிரி ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து நம்மக்கிட்ட இருக்குது மிஷின்ஸ்?
ஆமாம், 340லேருந்து 5 lakhs வரைக்கும் இருக்குது.
5 lakhs வரைக்கும் மிஷின்ஸ் இருக்குது மேம். இப்போ இந்த மிஷினில் எப்படி நம்ம டிசைன் செட் பண்ணுறது, எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறது மேம்?
ஸோ மிஷினோட ப்ராசஸ் மொத்தம் 4 ஸ்டெப்பு தான். ஸோ first ஸ்டெப்பில் டிசைன் செலக்ட் பண்ண போகிறீங்க.
Okay
3500 டிசைன்ஸ் இதில் இருக்குது. ஸோ எந்த டிசைன் வேணுன்றதை நீங்கள் இதில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.
okay
ஸோ அது உங்களுக்கு ட்ரைனிங்லேயே கவர் ஆயிரும்.
okay, like mobile use பண்ணுற மாதிரி தான்.
அதே தான். ஆமாம், நார்மலாக ஃபோன், டச் ஃபோன் யூஸ் பண்ணுற எல்லாருமே இதுக்கு படிச்சிருக்கணும், நாங்கள் அதிகமாக எங்களுக்கு நாலேஜ் வேணும் அதெல்லாம் இல்லை.
ஓகே,
நார்மலாக உங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ண தெரியுமா, தாராளமாக அந்த மிஷினை எடுத்துக்கலாம்.
தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம்.
ஸோ அடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு டிசைன் செலக்ட் பண்ணுறது.
சூப்பர்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து டிசைனுக்கான தாராளமாக பண்ணலாம்.
இப்போ நம்ம ஒரு டிசைன் போடலாமா மேம்?
ஸோ இது டைரக்ஷன் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கேன். ஸோ செட் பண்ணதை நான் ஜஸ்ட்டு ரன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கான டைரக்ஷன் நீங்கள் எந்த ஆங்கிளில் வேணாலும் மாற்றிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இந்த டிசைன் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கான டைரக்ஷனை நான் மாற்றுறேன். எந்த பொசிஷனில் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம்.
ஓகே, நான் எந்த பக்கம் கிளாத் வைக்கிறேனோ அந்த பக்கம் என்னோட டைரக்ஷன்.
அந்த பக்கம் மாற்றிக்கலாம். ஸோ டைரக்ஷன் செட் பண்ணுறது.
இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்கள் தாங்க நீங்கள் அந்த ட்ரைனிங்கில் கற்றுக்குவீங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு இப்போ சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து ஆங்கிள். இது கிராஸ் நெக் போடுறது. ஸ்ட்ரைட் நெக்கும் போடலாம், கிராஸ் நெக்கும் போடலாம்.
கிராஸ் நெக்கு போகலாம்,
அதுவும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ் ஒய்ன்றது ஒரு டிசைனோட நீளம் அகலம். ஸோ அதை தான் செட் பண்ணுறது.
அகலம் எக்ஸ் ஒய்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து மாற்ற மெஷர்மெண்ட் வந்து ஒவ்வொரு அளவு இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. 8 இன்ச் இருக்கும், 10 இன்ச் இருக்கும், 6 இன்ச் இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அந்த இறக்கம் ஏற்றதை நீங்கள் இதுலேயே செட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் எப்படி ட்ரைனிங்கில் எப்படி பண்ணணுன்றதை நாங்கள் ட்ரைனிங்லேயே சொல்லிடுவோம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ மூணாவது கலர் செட் பண்ணுறது.
ஓகே
எந்த டிசைனுக்கு எத்தனை ஸ்டெப் இருக்கோ அத்தனை கலர்ஸ் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அப்படின்னா இதில் 3 ஸ்டெப் இருக்குது. ஸோ 1 2 3ங்கிறது needles number. So needles number அதுக்கேற்ற மாதிரி கலர்ஸை நம்ம செட் பண்ண போகிறோம்.
okay ஓகே.
ஸோ பேக்கில் என்ன கலர்ஸ் வச்சுருக்கோமோ அந்த கலர்ஸ் தான் ஃப்ரண்ட்டில் ரன் ஆகும்.
இப்போ த்ரெட் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், இதில் மொத்தம் 12 கலர்ஸ் போட்டுக்கலாம்.
ஒரே டைமில் எத்தனை த்ரெட்டு மேம் ஃபிக்ஸ்? ஓகே, ஒரே டைமில்.
ஒரே டைமில் ரன் ஆகாது.
ஆ,
12 கலர்ஸ் ஃபிட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டெப் ஆன் ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகும்.
அதுவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்க்கும்.
ஆட்டோமேட்டிக்கில் தான் எல்லாமே ரன் ஆகும்.
ஓகே,
இதில் இருக்க கலர்ஸ் தான் போடணும்னு இல்லை. கஸ்டமர்ஸ் நீட் கேட்குறாங்க, அவங்களுக்கு மேட்ச் ஆனதை கேட்குறாங்க அப்படின்னா அந்த கலர்ஸும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
அவங்களோட இப்போ அது ரன் பண்ணலாமா மேம்?
ஸோ ஃபோர்த்து ஸ்டெப் போயிட்டு ஜஸ்ட்டு நான் ஆன் பண்ணேன்னா போதும், ரன்.
ஓகே மேம், இந்த மிஷினில் இப்போ வந்து நீங்கள் ஒரு டைமிங் செட் பண்ணியிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் பின்னாடி இருக்க ஒரு டிசைனு, அந்த மாதிரி ஒரு டிசைன் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா இப்போ அதுக்கு டைம் எப்படி மேம்? ஃபாஸ்ட்டாக வைக்க முடியுமா இல்லை ஸ்லோவாக பண்ணலாம்? இது எப்படி மேம் செட் பண்ணலாம்?
ஸோ டிசைன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு டைமிங்கிறது எடுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிம்பிள் டிசைன்ஸ் அப்படின்னா 2 ஹவர்ஸில் முடியும்.
ஓகே.
சிம்பிள் டிசைன்னா மினிமம் 2 ஹவர்ஸ் தான். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாமே சேர்த்து.
ஓகே.
இதுவே கொஞ்சம் ப்ரைடல் ப்ளவுஸ் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா டைம் டியூரேஷன் அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமாகும்.
ஸோ 30,000 ஸ்டிச்சிங்கு 1 ஹவர் எடுக்கும்.
1 ஹவர்.
1 ஹவர் எடுக்கும்.
இப்போ இது நீங்கள் வச்சிங்கல்ல, இது ஓடுச்சு. இப்போ இதை வந்து ஃபாஸ்ட்டாகவும் நம்ம பண்ண வைக்க முடியுமா?
பண்ணிக்கலாம். இதில் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் 1200 வரைக்கும் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட் ஆன் பண்ணிவிட்டு ஆனிங்லேயே நீங்கள் வந்து இப்படி மூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த மூவிங்கோட இது வேக வேகமாக இருக்குது. பாருங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இருந்ததுக்கும் இப்பையும் பாருங்க, நல்ல வேகமாக ஒரு லேயர் அதுவே முடிச்சுட்டு அகைன் ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அதுவே கம்ப்ளீட் பண்ணி அதுவே ரீஸ்டார்ட் பண்ணிக்கும் அடுத்து.
ஆட்டோமேட்டிக்காக
ஓகே மேம், இப்போ இதில் என்ன மாதிரி ஃபேப்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம்?
எல்லா கிளாத்தும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெட் கிளாத் கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம். ஓகே. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் மட்டும்தான் பண்ணலாமா? ஏன்னா சுடிதார்ஸ் இருக்குது, சுடிதார் மெட்டீரியல், சாரீஸ், இதுக்கெலாம் எம்ப்ராய்ட் பண்ணலாமா?
எல்லா மெட்டீரியல்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே டைம் வந்து சுடிதார்ஸ் யூஸ் பண்ணலாம், கேபுக்கு லோகோஸ் போடலாம், பேகுக்கு லோகோஸ் போடலாம்.
ஓ, நைஸ் நைஸ்.
ஸோ எல்லா மெட்டீரியலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் எம்ப்ராய்டிங்க்கு. ஓகே, அப்போ மார்க்கெட்டிங்கும் ஒரு மிஷினும் இருந்தால் போதும். மாதம் எவ்வளோ மேம் ஏர்ன் பண்ண முடியும்?
ஏர்னிங்கிறது அவங்களோட மார்க்கெட்டிங் கெப்பாசிட்டி பொறுத்து. நம்ம மிஷின் கொடுக்குறோம் அவங்க கையில் தான்.
எல்லாம் அவங்க கையில் தான்.
எப்படின்னா மினிமம் எடுத்ததும் நம்ம வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணிடலாம் அவ்வளோ ஏர்ன் பண்ணிடலாம் அப்படிலாம் இல்லை.
சூப்பர்.
மினிமம் 6 மந்த்தாவது ஆகும். நீங்கள் பிக்கப் பண்ண பண்ண எஸ் ஆகும்.
அது எல்லா பிஸ்னஸுமே மினிமம் 1 year to 2 years வரைக்குமே ஆகும்.
ஸோ பிக்கப் பண்ண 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 தான் உங்களுக்கு ஏர்னிங்கிறது அதிகமாக இருக்கும்.
பட் இதில் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது.
நல்ல
ஸோ எம்ப்ராய்டிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். அவங்க சொன்ன மாதிரி பேகு, கேப்புன்னு மல்டி பர்பஸாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது நல்லா வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த மிஷின் வாங்குறவங்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய கொஷின் இருக்கும், இபி ரொம்ப எடுக்குமோ அப்படின்னு.
அதெல்லாம் இல்லை. இது வந்து நார்மலாக ஒரு ஃபேனுக்கு எவ்வளோ கரண்ட் எடுக்குமோ அவ்வளோதான்.
அந்த அளவு தான் சிங்கிள் யூனிட்லேயே ரன் பண்ணலாம்.
சிங்கிள் யூனிட்லேயே ரன் ஆகும். சிங்கிள் யூனிட்லேயே ரன் ஆகும்.
சூப்பர். இப்போ மெட்டீரியல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் மெட்டீரியல் கொடுத்துட்றீங்க இலவசமாக. பட் இந்த மெட்டீரியல் சோர்சிங் எங்கே பண்ணுறது, இல்லை இது எப்படி வந்து நான் வாங்குறது அதுக்கப்புறம் ஃபர்தராக அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ நியர்பை இது நீங்கள் பர்ச்சேசிங் பண்ண போகிறது, அகைன் பண்ண போகிறது என்னென்னா த்ரெட்டு மட்டும்தான். ஸோ த்ரெட்டு நீங்கள் விசிட் பண்ணி வாங்குறதுனால டைரெக்டாக ஷாப்பு வந்து வச்சுருக்கோம்.
ஓகே. ஓ, நீங்களே வச்சுருக்கீங்க.
நம்மக்கிட்டே ஸ்டாக் இருக்கும். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களால் வர முடியாது, நாங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் பிளேஸ்க்கே, ஆமாம், டிஸ்பிளேல வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
டிஸ்பிளேல வர நம்பருக்கு கால் பண்ணலாம்.
டேரெக்டாக உங்களுக்கு உங்கள் பிளேஸ்க்கே நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஸோ நீங்கள் கலர் ஷேடு இருக்கும், அதுக்கு பின்னாடி நம்பரும் இருக்கும்.
சூப்பர். ஓ, அந்த ஷேடோட நம்பர் சொன்னால் போதும்,
ஷேட் நம்பர் சொன்னால் போதும், உங்கள் பிளேஸ்க்கே நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். சப்போஸ் இங்கே ஸ்டாக் இல்லை அப்படின்னாலும் 4 பிரான்ச்சஸ்லேயுமே த்ரெட்டுன்றது இருக்கும். ஸோ நீங்கள் 4 பிரான்ச்சஸில் எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
எந்த பிரான்ச்சில் வேணாலும். ஓகே மேம், இப்போ இதெல்லாம் நீங்கள் போட்ட டிசைன் சும்மா சாம்பிளுக்காக வர கஸ்டமர் காட்ட.
ஆமாம், ஸோ இது எல்லாமே சாம்பிளுக்காண்டி போட்டது.
ஓகே.
ஸோ நம்மக்கிட்ட ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஜெரி ஒர்க்கும் இதில் பண்ணிக்கலாம். இன்னொரு கொஸ்டின் இருக்கும் கஸ்டமர்கிட்ட, ஜெரி யூஸ் பண்ணால் அடிக்கடி கட் ஆகுமா அப்படின்னு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ ஜெரி ரன் பண்ணால் கட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, டென்ஷன் மெயின்டைன் பண்ணுங்கள்.
ஓகே.
எப்படி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ட்ரைனிங் வாங்க. ஃபுல்லாக எப்படின்றத நாங்கள் ப்ராசஸ் மூலியமாக சொல்லிடுவோம்.
சப்போஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டேன், ட்ரைனிங் அட்டன் பண்ணி எனக்கு நடுவில் டவுட்ஸ் இருக்குது, என்ன கால் பண்ணலாம்?
கால் பண்ணுங்க, தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். எப்போ வேணாலும் கால் பண்ணலாம்.
ஓகே.
வீடியோ கால் பண்ணுங்க, நான் ஆடியோ கால் பண்ணுங்க, எப்படி பண்ணாலும் ஓகே. நீங்கள் டவுட் வரும் கம்பல்சரி பண்ணி கொடுப்போம்.
ஆஃப்டர் சர்வீஸும் பக்காவாக ப்ரொவைட் பண்ணுறீங்க.
நம்ம கிட்ட இருந்து சர்வீஸ் நல்லா இருக்கும். நான் அகெயின் சொல்கிறேன், சர்வீஸ் நல்லா இருக்கும். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக ட்ரிபிள் ஆர் எடுக்கலாம்.
ஓகே மேம், உங்கள் ஷாப் எங்கே இருக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிடலாமா?
ஸோ நம்மளோட ஷாப் மதுரை கேகே நகரில் இருக்குது. நியர்பை அருள்மலை ஸ்கூல் கிட்ட இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு நீங்கள் கால் பண்ணாலும் நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம்.
Okay.
நாங்கள் லைவ் லொக்கேஷனும் உங்களுக்கு அனுப்புகிறோம். எதுனாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
Thank you ma'am, thank you so much.
Thank you.